seeman ஒரு
டைவர்ஷன் ஆகிடுமா? சொல்லுமா.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பயந்துதான் Muthamizh Murugan maanadu நடத்துறதாவும்
அதாவது முருக பக்தர்களை திசை திருப்புவதற்காகவும் அவருடைய வாக்கு வங்கிக்காகவும் தான் இந்த முருக பக்த மாநாடுங்கிற ஒரு நாடகத்தை வந்து திராவிட அரசு வந்து நடத்துறாங்க.
மாநாடு.
இவ்வளவு நாள் அவரை பத்தி நினைவு இல்லையா?
முருகரை
அவர் புரிந்தும் புரியாமல் பேசுவார்,
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அறிந்தும் அறியாமல் பேசுவார். அதாவது உண்மையை தட்டு சோற்றில் ஒரு பூசணிக்காயை மறைக்கின்ற வித்தையை கற்றவர் அவர். பத்திரிகை உலகின் தந்தையாக கருதப்படுகின்ற சீபா ஆதித்தனார் அவருடைய புதல்வர் அன்பிற்கினிய ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுடைய 90ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துவதை ஒரு மாபெரும் கடமையாக கருதுகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய தந்தை சீபா ஆதித்தனாரோடும் இன்றைய தமிழக முதல்வர் நம்முடைய ராமச்சந்திரன் ஆதித்தனார் அவர்களோடும் அதேபோல் நம்முடைய மாலை முரசை இன்றைக்கு தூக்கி பிடித்து பாமரர்களும் எளிய முறையில் தமிழ் படிக்கின்ற வகையில் பத்திரிகையை தொடர்ந்து நடத்தி வருபவரான கண்ணனாதித்தன் வரையில் மாறாத பற்றும் பாசமும் கொண்டு என்னாலும் அவர்களோடு அன்போடு பழகி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சார்பில் இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாளை முன்னிட்டு அவரை வணங்கி அந்த நிகழ்விலே பங்கேற்றதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் அவருடைய புகழ் பத்திரிகை துறையிலே என்றும் மங்காமல் இருக்கின்ற வகையில் அவருடைய சேவை தொடர்வதற்கு அவருடைய மைந்தன் கண்ணனாதித்தன் அவர்களுடைய தொண்டு சிறக்க இந்த நேரத்தில் என்னுடைய அன்பான பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், Muthamizh Murugan மாநாட்டை பத்தி seeman ஒரு
டைவர்ஷன் ஆகிடுமா? சொல்லுமா.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பயந்துதான் Muthamizh Murugan maanadu நடத்துறதாவும்
அதாவது முருக பக்தர்களை திசை திருப்புவதற்காகவும் அவருடைய வாக்கு வங்கிக்காகவும் தான் இந்த முருக பக்த மாநாடுங்கிற ஒரு நாடகத்தை வந்து திராவிட அரசு வந்து நடத்துறாங்க.
மாநாடு.
இவ்வளவு நாள் அவரை பத்தி நினைவு இல்லையா?
முருகரை பத்தி இவ்வளவு நாள் எடுக்காதவர்கள்.
தமிழ் கடவுள் பத்தி.
அவர் புரிந்தும் புரியாமல் பேசுவார், அறிந்தும் அறியாமல் பேசுவார். அதாவது உண்மையை தட்டு சோற்றில் ஒரு பூசணிக்காயை மறைக்கின்ற வித்தையை கற்றவர் அவர். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தமிழ்கடவுள் முருகனுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் திருச்செந்தூரிலே 300 கோடி ரூபாய் அளவில் பெருந்திட்ட வரைவை உருவாக்கி இன்றைக்கு மாபெரும் திருப்பணி அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு அந்த திருப்பணிகள் முடிவுறுகின்ற நிலையிலே இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து அறுபடை வீடுகளான நம்முடைய பழனியிலே 50 ஏக்கர் நிலத்தை ரூபாய் 58 கோடி செலவில் இரண்டாவது பெருந்திட்ட வரைவுக்கு எடுக்க இருக்கின்றோம். தற்பொழுது முதல் பெருந்திட்ட வரைவு 99 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடந்தது. அதோடு மாத்திரமல்லாமல் அதில் தமிழ் மந்திரங்களும் அந்த குடமுழுக்கிலே ஓதப்பட்டன. அதேபோல் நம்முடைய திருத்தணியில் பெருந்திட்ட வரைவு பணிகள் 90 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பழனியிலே இரண்டாவது பெருந்திட்ட வரைவு 136 கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. நம்முடைய திருப்பரங்குன்றத்தில் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் ரோப்கார் வசதியும் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு, அதேபோல் திருப்பரங்குன்றத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்வதற்கு பெருந்திட்ட வரைவின் வாயிலாக 66 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே அழகர் கோவில் குடமுழுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நடத்தப்பட்டிருக்கின்றன. அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலைக்கு மின்தூக்கி உட்பட பெருந்திட்ட வரைவின் வாயிலாக 20 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவையெல்லாம் தேர்தலை மையப்படுத்தியாக ஏற்படுத்தி வருகின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 1922 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றன. வருகின்ற 18ஆம் தேதி 55 கோயில்களுக்கு ஒரே நாளில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள் நிச்சயமாக 2000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட இருக்கின்றன. அந்த வகையில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனை வணங்குகின்றவர்களும் மனிதர்கள், நம்முடைய மன்னர்கள், நம்முடைய இந்நாட்டு மன்னர்கள் என்பதை கருத்திலே கொண்டு இறைவனுக்கு திருப்பணி செய்வதும் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்வதும் வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்வதும் தான் இந்த ஆட்சியுடைய கொள்கை. அந்த கொள்கையின் வடிவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த மாநாட்டை தேர்தலை மையப்படுத்தி எடுக்கவில்லை. இந்த தேர்தல் இப்பொழுது இடைப்பட்ட காலத்தில் எந்த தேர்தலும் இல்லை. 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் இன்றைய மக்களின் முதல்வர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய அரிய திட்டங்களால் நிச்சயம் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார். ஆகவே முருகர் பக்தர் மாநாட்டை அரசியல் தொடர்பு படுத்தி பேச வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பெருமையோடு அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதை, இந்த நிகழ்ச்சிக்காக அவர்கள் பெருமை அடைய வேண்டும் என்பதை நான் அவருக்கு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன்.
சார், அதே போல தமிழ் புதல்வன் திட்டம் வந்து.
இதுக்கு வந்தால் இது டைவர்ஷன் ஆகிடும், வேறு தான் போயிட்டுருக்கோம். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.